மாஸ்டர், தோ இவர் மட்டும் நல்லா இருந்தா என்னை உன்னோட சேர்த்து அனுப்பிச்சிருக்கோம். வேணா கேட்டு பாரேன், நம்ம பேசுறது எல்லாம் அவர் கேட்குமா? எங்கள் அம்மா சொல்லிச்சு. நான் நல்லா சண்டை கட்டுவேன் மாஸ்டர். ஒரு வாரம் முன்னாடி ரெண்டு பேர் குப்பைமேட்டில் புரட்டி ஏத்தேன். சேர்த்துக்கோங்க மாஸ்டர். ஒரு வாரம் சண்டை செஞ்சா உன்னே சண்டை கூப்பிடுவேன்.
என்னண்டா? சரிடா, பார்க்கலாம் எப்படி நீ என்ன அடிக்கிறேன்னு.
சரி மாஸ்டர், இத்த ரெண்டு நாளில் போட்டுடலாம். ஐயோ, இதுக்கிட்ட கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். ம் மாஸ்டர், நீங்களா இருந்து தப்பிச்சுங்கோ.